வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலன்களையும் பரிகாரங்களையும் பார்க்கலாம். இன்றைய நாளின் சிறப்பு இன்று வளர்பிறை சஷ்டி மற்றும் இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும் மற்றும் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம். இன்று சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நாள் மிகவும் திருப்திகரமாக இருக்கும். சந்திர பகவான் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் உங்களினுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் இருக்கக்கூடிய மன வேற்றுமையை மாற்றலாம். இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு தன லாபகரமான நாளாக அமைகிறது. புதிய நண்பர்களின் அறிமுகமும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடிய நாளாக அமைகிறது. மேஷராசி அன்பர்கள் இன்று சஷ்டி திதியாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல சந்தோஷமும் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுடன் இருக்கக்கூடிய பெற்றோர்களின் ஆரோக்கியம் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் சூரிய பகவான் தங்களினுடைய ராசியில் அமைந்திருப்பது கோதுமை தானம் செய்வது மிகவும் நல்லது. இன்று ரிஷபராசிக்காரர்களில் பெண்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக அமையும். இன்று மாலை நேரத்தில் நீங்கள் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். மிதுன ராசி அன்பர்கள், புதனும் குருவும் சேர்ந்து ராசியில் சஞ்சாரம் செய்வது மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமைகிறது. வியாபாரிகளுக்கு குறிப்பாக புதிய முயற்சிகள் வெற்றியடையும். இன்று மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமை வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதனால் மறைமுக சத்ருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ராசியிலேயே இருப்பது சற்று மன சஞ்சலங்களை தரலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இன்று பச்சரிசி தானம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்களுக்கு இன்றைய நாளில் சற்று எச்சரிக்கை தேவை. கடகராசி அன்பர்களுக்கு இன்று பெற்றோர்களுடன் சிறு மனஸ்தாபங்களோ அல்லது மன சஞ்சலங்களோ ஏற்படலாம். விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் வழிபாடுகள் சற்று மனதிற்கு ஆறுதலையும் குடும்பத்தில் சந்தோஷங்களையும் கொடுக்கும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்வது இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சொத்து தகராறுகள், அது மட்டுமல்லாமல் உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களும் இன்றைய நாளில் உறவினர்களால் தீரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
சிம்மராசி நேயர்களுக்கு இன்று செலவுகளும் அதிகமாக இருக்கும். அது சுப செலவுகளாகவே அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய புதனும் குருவும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். சிம்மராசி அன்பர்கள் இன்று கருட பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய உங்களினுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். வியாபாரிகளுக்கு இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கன்னிராசி அன்பர்கள், ராசிநாதன் பத்தாம் இடத்தில் குரு பகவானுடன் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தொழிலில் உயர்வை தரக்கூடிய நாளாக அமைகிறது. விட்டுப்போன உறவுகள் மீண்டும் சேருவது மற்றும் தொழிலில் உங்களுக்கு கூட்டு தொழில் முயற்சிகளில் இதுவரையில் தோல்வி அடைந்தது இதற்கு மேல் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். புதிய நண்பர்களின் அறிமுகமும் மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய தன லாபங்களும் இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நெடுந்தூர பயணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இந்த பயணங்கள் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். ஆன்மீகவாதிகளை சந்திப்பது மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருப்பவர்கள் ஆலய தரிசனங்களும் இன்று உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுவரையில் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதனும் குருவும் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். சனி பகவானின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று வருமானங்களுக்கு வழி செய்யும். புதிய கடன் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். நீண்ட நாளாக நீங்கள் நினைத்த காரியங்களில் தோல்வி அடைந்து மன வேதனையுடன் இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவிகள் உண்டு. நீண்ட நாளாக பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவது குடும்பத்தில் சந்தோஷங்களை கொடுக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆஞ்சநேயரின் தரிசனம் உங்களுக்கு நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்கு உதவி செய்வதும் மற்றும் நண்பர்களினுடைய குடும்பத்தாருக்காக உதவி செய்வதும் இன்று உங்களுக்கு பெரிய ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கை தேவை. அனுஷம் மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்கலாம். ஆதித்ய ஹிருதயம் படித்து இன்று காலை வேளையில் சூரிய பகவானுக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்ய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு நல்ல ஒரு பரிகாரமாகவும் அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள், பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஆகையினால் இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் பச்சரிசி தானமும் சிறந்தது.
இன்று தனுசு ராசி அன்பர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேல் விநாயகர் ஆலயத்தில் நீங்கள் தேங்காய் மாலை சாற்றுவதோ அல்லது அருகம்புல் மாலை சாற்று அர்ச்சனை செய்வதோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் ஆறுதலையும் தரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதனால் இன்று மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் இன்று மன சஞ்சலத்தை கொடுக்கும். மகர ராசி அன்பர்கள், காணாமல் போன பொருட்கள் பல நாட்களாக தேடி பல மாதங்களாக தேடிய சில பொருட்கள் இன்று உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியே உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் தன லாபகரமான நாளாகவும் அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுத்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிறைவும் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இன்றைய நாளில் நீங்கள் பெறலாம். மகர ராசி நேயர்கள் இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சஷ்டி விரதம் இருந்து முருகனை வணங்க மகர ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் சற்று செலவுகளையும் அதிகமாகவே கொடுக்கும். ராசியில் ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் கேதுவும் சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கணவன் மனைவி இடையே வரலாம். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் காலை வேளையில் கோதுமை தானம் செய்து சிவபெருமான் ஆலய வழிபாடு உங்களுக்கு இந்த கிரக தோஷங்களை போக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய குடும்ப சார்பாக சில நல்ல செய்திகளும் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. மீனராசி அன்பர்கள், புதிய வியாபார முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள், குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன குடும்பத்தில் குழப்பங்களும் இன்று உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு தீரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் புதனுடன் சேர்ந்து இருப்பதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகளும் உங்களினுடைய சொத்து விவகாரமாக இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் மற்றும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மனக்கவலைகளும் தீரும். இன்று மீனராசி அன்பர்கள் அன்னதானம் செய்து சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.